ஓம் சாந்தி. பாபா நினைவிருக்கின்றதா? முரளி தேதி 26-3-2024. मीठे बच्चे, अपने को आत्मा बाई बाई समझ एक दो से रूहानी प्रेम रखो। सदो प्रधान बनना है तो किसी की खामी नहीं निकालो। பாபா சொல்றாங்க, இனிமையான குழந்தைகளே, தன்னை ஆத்மா சகோதரா சகோதர ஆத்மா என்று புரிந்து ஒருவருக்கொருவர் ஆன்மீக அன்பு வையுங்கள். சதோ பிரதான் ஆக வேண்டுமென்றால் ஒருபோதும் யாருடைய குறையையும் பார்க்காதீர்கள். प्रश्न, किस आधार पर बाबा से पदमों का वर्षा ले सकते हो? கேள்வி, எந்த ஆதாரத்தினால் பாபாவிடமிருந்து பல கோடி மடங்கு ஆஸ்தியை அடைய முடியும்? எந்த ஆதாரத்தில் பாபாட்டந்து பதம் பல கோடி மடங்கு ஆஸ்தியை அடைய முடியும்? उत्तर, बाबा से पदमों का वर्षा लेने के लिए याद की यात्रा पर रहो। एक बाप के सिवाय और सब बातें भूलते जाओ। பாபாவிடமிருந்து பல கோடி மடங்கு பதம் ஆஸ்தி அடைவதற்காக நினைவு யாத்திரையில் இருங்கள். ஒரு பாபாவை தவிர மற்ற அனைத்து விஷயங்களையும் மறந்து போயிடுங்க. फलाना ऐसा करता है, वो ऐसा है, इस बातों में டைம் வேஸ்ட் மத் கரோ. அவங்க அப்படி செய்கிறாங்க, இவங்க இப்படி செய்கிறாங்க, அது அப்படி இருக்குது, இந்த மாதிரி விஷயங்களில் நேரத்தை வீணாக்க கூடாது. எதற்காக? பாபா கிட்டேருந்து நிறைய ஆஸ்தி எடுத்துக்கணும்னா இந்த மாதிரி வேண்டாத விஷயங்களில் போக வேண்டாம். मंजिल भारी है, इसलिए सदा सदो प्रधान बनने का लक्ष्य रहे। बाबा के लव में चटके रहो, अपने सूक्ष्म चेकिंग करते रहो, तब पूरा वर्षा ले सकेंगे। நம்முடைய லட்சியம் ரொம்ப உயர்ந்த லட்சியம். ஆகையினால சதோ பிரதான் ஆகுவதற்கான லட்சியத்தில் இருக்கணும். பாபாவினுடைய அன்பில் மாட்டிகிட்டு இருக்கணும், தொங்கிட்டு இருக்கணும். பாபா பாபா பாபான்னு. எப்போ பாபாவினுடைய அன்பில் மாட்டிகிட்டு இருக்கோம், அப்போ மற்றவங்களுடைய விஷயங்கள் அவங்க எப்படி இவங்க எப்படிலாம் நமக்கு போகிறதுக்கு டைமே இருக்காது. ஒருவேளை போனாலும் என்ன தோணும், இதுல எல்லாம் போயிட்டு ஏன் டைம் வேஸ்ட் பண்ணணும்னு தோணும். அந்த அளவுக்கு பாபாவினுடைய அன்பில் மாட்டிகிட்டு இருக்கணும். தன்னை தானே சூக்ஷ்மமான ரூபத்தில் செக் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ முழுமையான ஆஸ்தியை எடுத்துக்க முடியும். ओम शांति। अब तुम बच्चे जो बैठे हो उनको ये मालूम है कि बेहद का बाबा फिर से सदो प्रधान बना रहे। मूल युक्ति यही बता रहे कि अपने को आत्मा भाई भाई समझो। பாபா சொல்றாங்க, ஓம் சாந்தி. குழந்தைகள், இப்போ நாம பாபா முன்னாடி இருக்கிறோம். நமக்கு தெரியும், நம்முடைய எல்லைக்கு அப்பாற்பட்ட பாபா நம்மை மீண்டும் சதோ பிரதானமாக ஆக்கி கொண்டிருக்கின்றார். அதற்கு அடிப்படையான யுக்தியும் பாபா சொல்லிட்டு இருக்கார். நம் சதோ பிரதான் ஆகுவதற்காக பாபா இன்னைக்கு முரளியினுடைய சாரத்துலையும் சொல்லியிருக்கிறாங்க. என்ன யுக்தி? தன்னை தானே ஆத்மான்னு புரிந்துக்கணும், ஒருவருக்கொருவர் சகோதரா சகோதரா என்று பார்க்க வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். मुख्य शिक्षा यही देते हैं कि तुम्हारी आपस में बहुत बहुत रूहानी प्रेम होना चाहिए। पहले तुम्हारा था, अब नहीं। मूल वतन में तो प्रेम की बात ही नहीं रखती। பாபா சொல்றாங்க, சதோபிரதான் ஆகுவதற்காக முக்கியமான படிப்பினை பாபா கொடுக்கிறார். குழந்தைகள் தங்களுக்குள் மிகவும் மிகவும் ஆன்மீக அன்புடன் இருக்க வேண்டும். ஆன்மீக அன்புடையவர்களாகத்தான் இருந்தோம், ஆனால் இப்போ கிடையாது. பரந்தாமத்தில் அன்பிற்கான விஷயம் என்பதே இல்லை. எல்லைக்கு அப்பாற்பட்ட பாபா குழந்தைகளுக்கு இந்த படிப்பினை கொடுக்கின்றார். बच्चे आजकल करते करते समय बीता जा रहा है, दिन मास वर्ष बीते जा रहे हैं. எல்லைக்கு அப்பாற்பட்ட பாபா என்ன படிப்பினை கொடுக்கிறார்? இன்றைக்கு இன்றைக்குன்னு சொல்லிட்டு நேரம் கடந்து போய்கொண்டே இருக்கின்றது. நாட்கள் கடந்துருச்சு, மாதங்கள் கடந்துருச்சு, நிறைய வருடங்களும் கடந்து முடிந்து விட்டது. बाबा ने बताया है कि तुम ये लक्ष्मी नारायण थे, किसने तुमको ऐसा बनाया? बाबा ने. பாபா நமக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறார், நாம் லக்ஷ்மி நாராயணனாக இருந்தோம். அப்பேற்பட்ட உயர்ந்த ஆத்மாக்களாக நம்மை உருவாக்கியவர் யாரு? பாபா தான் இல்லையா? अब देह अभिमान होने कारण एक तो में वो प्यार नहीं, एक दो की खामियां निकालते रखते हैं। फलाना ऐसा है, ये ऐसा है। जब देही अभिमानी थे तो ऐसा किसी खामियां नहीं निकालते थे. பாபா சொல்றாங்க, ஆன்மீக அன்புடைய ஆத்மாக்களாகத்தான் இருந்தீங்க. ஆனா இப்ப தேக அபிமான் வந்த காரணத்தினால ஒருவருக்கொருவர் அது போன்ற ஆன்மீக அன்பு இல்லாம போயிடுச்சு. ஒருத்தருக்கு ஒருத்தர் குறைய பார்த்துட்டே இருக்கிறீங்க, குறைகள் தான் தெரிகிறது. இவங்க அப்படி இருக்காங்க, அவங்க இப்படி இருக்காங்க, அவங்க அப்படி செய்றாங்க. தேக அபிமானத்துல வந்துட்டோம். எப்ப தேகி அபிமானியா இருந்தோம் அப்ப யாருடைய குறையுமே நமக்கு தெரியல. எல்லாருக்குள்ளேயும் உண்மையான அன்பு இருந்தது.
और फिर अवस्था धारण करनी है। यहाँ तो एक दो को उसी दृष्टि में देखते हैं, आपस में लड़ते झगड़ते हैं, फिर ये बंद कैसे हो? बाबा समझाते हैं कि बच्चे तुम ही सदो प्रधान पूज्य देवी देवता थे। எப்போ நம்ம தேகி அபிமானிகளாக இருந்தோம், அப்போ ரொம்ப அன்பான நிலையில இருந்தோம் இல்லையா? அந்த நிலையை இப்போ மீண்டும் நாம் கடைபிடிக்கணும். இங்கே ஒருத்தருக்கு ஒருத்தர் தேக சம்பந்தத்தில் பார்க்குற காரணத்தினால, தேக அபிமானத்தினுடைய திருஷ்டி இருக்கிற காரணத்தினால தங்களுக்குள்ள சண்டை சச்சரவுகளில் வந்துடுறாங்க. இதெல்லாம் எப்படி நிறுத்துறது? அதற்காக தான் பாபா படிப்பினை கொடுக்கின்றார். குழந்தைகளே, நீங்க தான் சதோ பிரதானமான பூஜைக்குரிய தேவி தேவதா ஆத்மாக்களாக இருந்தீங்க. அதற்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி இறங்கி விழுந்து விழுந்து தமோ பிரதான் ஆகியாச்சு. தும் கித்தனை மீட்டே தே ஃபிர் ஐசா மீட்டா பனோ. பாபா சொல்கிறாங்க, நீங்கள் எவ்வளோ இனிமையான குழந்தைகளாக இனிமையான ஆத்மாக்களாக இருந்தீங்க, இப்போ மீண்டும் அதே போல இனிமையானவராக ஆகுங்கள். तुम मीठे मीठे बच्चे कितने अडोल थे, कितने मतभेद नहीं था, किसकी निंदा आदि नहीं करते थे. பாபா எவ்வளோ விஷயங்களை நமக்கு ஞாபகப்படுத்துறாரு பாருங்க. இனிமையிலும் இனிமையான குழந்தைகளே, நீங்கள் எவ்வளோ ஆடாத அசையாத உறுதியான ஆத்மாக்களாக இருந்தீங்க. உங்களுக்குள்ள எந்த ஒரு கருத்து வேறுபாடுகளும் கிடையாது. யாரையும் நீங்கள் குறை சொல்லலை, யாரையும் நீங்கள் நிந்தனை பண்ணலை. அந்த அளவுக்கு உயர்ந்த ஆத்மாக்களாக இனிமையானவராக இருந்தீங்க. அபி தோ குச் ந குச் காமியா ஹே, सब निकाल देनी है, हम सब भाई भाई हैं, एक बाप को ही याद करना. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் குறைகள் பலகீனங்கள் இருக்கிறது, ஆனால் அதிலிருந்து விடுபடணும். நாம் அனைவருமே சகோதரா சகோதரா, ஒரு பாபாவை மட்டும் நினைவு செய்யணும். यही होना लगा हुआ है कि हम सदो प्रधाना बन जाएं। फलाना ऐसा है, इसने ऐसा किया, ये सब बातों को भूल जाना है। बाबा कहते सब छोड़ो, अपने को आत्मा समझो. நமக்குள்ள இந்த சிந்தனை, இந்த ஒரு கவலை இருக்கணும். நான் ஆத்மா, என்னை சதோ பிரதானமாக ஆக்கணும். இவங்க அப்படி பண்ணாங்க, அவங்க இப்படி செஞ்சாங்க, இவங்க இப்படி நடந்துக்கிட்டாங்க, இந்த எல்லா விஷயத்தையும் மறந்துடுங்க. பாபா சொல்றார், இதெல்லாம் விட்டுடுங்க, தன்னை ஆத்மான் புரிந்து கொள்ளுங்கள், சதோ பிரதான் ஆகுவதற்கான முயற்சி செய்யுங்க. பாபா कहते हैं बच्चे तुम फिर से अपना राज्य लो, माँ मैं हूँ याद करो खुशी से, अपने से पूछना है, हम बाबा को कितना याद करते हैं। कहते हैं खुशी जैसी खुराक नहीं। பாபா சொல்றார், குழந்தைகளே, நீங்கள் மீண்டும் தன்னுடைய ராஜ்யத்தை எடுத்துக்கங்க. மனதால் என் ஒருத்தரை நினைவு பண்ணுங்க, ரொம்ப குஷி குஷியா நினைவு பண்ணுங்க. தனக்கு தானே கேளுங்க, நான் எவ்வளோ நேரம் பாபா நினைவு செய்தேன்? ஏன்னா குஷியை போல ஒரு உணவு வேற எதுவுமே கிடையாது. तो बाबा के मिलने की भी खुशी है, परंतु इतनी खुशी बच्चों को अंदर नहीं रखती है. அப்போ பாபா கிடைச்சிருக்கிறார்னா எவ்வளோ குஷியா இருக்கணும். ஆனா அந்த அளவுக்கு குஷி குழந்தைகளுக்குள்ள இருக்கிறதே இல்லை. அச்சா, தாரணா கேலிய முக்கிய சார். தாரணைக்காக முக்கியமான விஷயங்கள். தேஹி அபிமானி அவஸ்தா தாரன் கர் சுக்குதாயி பன்னா है। किसी की भी खामियां नहीं निकालनी है। आपस में बहुत बहुत प्यार से रहना, मतभेद में नहीं आना है। பாபா சொல்றார், முதல் பாயிண்ட், தேகி அபிமானி நிலையை கடைபிடித்து சுகமுடையவராக ஆக வேண்டும், சுகத்தை கொடுப்பவராகவும் ஆக வேண்டும். ஒருபோதும் யாருடைய குறைகளையும் பார்க்க வேண்டாம். தங்களுக்குள் மிகவும் மிகவும் அன்பாக இருக்க வேண்டும். கருத்து வேறுபாட்டில் வர வேண்டாம். செகண்ட் விஷயம், और सब बातों को छोड़ एक बाप से गुण ग्रहण करना है। सदो प्रधान बनने का फिक्र रखना है। किसी की बात नहीं सुननी है, न ग्लानि करनी है, मियाँ मिट्टू नहीं बनना है। மற்ற அனைத்து விஷயங்களையும் விட்டுவிட்டு ஒரு பாபாவினுடைய குணத்தை கிரகித்து கொள்ள வேண்டும். சதோ பிரதான் ஆக வேண்டும் என்ற கவலையை கொண்டு வாருங்கள். மற்றபடி வேற யாருடைய விஷயங்களையும் கேட்க வேண்டாம், சொல்லவும் வேண்டாம், யாரை நாம நிந்தனைகளும் செய்ய வேண்டாம். நான் சதோ பிரதான் ஆகிட்டேன், நான் கரெக்டு என்றும் தன்னைத்தானே நினைத்து கொள்ளாதீர்கள். वरदान, समय प्रमाण स्वयं को चेक कर चेंज करने वाले सदा विजय श्रेष्ठ आत्मा भव. வரதானம், நேரத்தின்படி தன்னைத்தானே சோதனை செய்து மாற்றிக்கொள்ளக்கூடிய சதா வெற்றியாளர் சிரேஷ்ட ஆத்மா ஆகுங்கள். जो सच्चे राजयोगी हैं वो कभी किसी भी परिस्थिति में विचलित नहीं हो सकते। तो अपने को समय प्रमाण इसी रीति से चेक करो और चेक करने के बाद चेंज कर लो. பாபா சொல்றாங்க, எந்த குழந்தைகள் உண்மையான ராஜயோகிகள், அவர்கள் ஒருபோதும் எந்த ஒரு சூழ்நிலைகளாலும் குழப்பம் அடையவே முடியாது.
தன்னுடைய இந்த நேரத்தின்படி தன்னை தானே செக் பண்ணுங்க மற்றும் சோதனை செய்ததுக்கு பிறகு உடனே மாற்றத்தையும் கொண்டு வாருங்கள். सिर्फ चेक करेंगे तो दिल शिकस्त हो जाएंगे, सोचेंगे कि हमारे में कमी है, पता नहीं ठीक होगा या नहीं, इसलिए चेक करो और चेंज करो, क्योंकि समय प्रमाण कर्तव्य करने वालों की ही सदा विजय होती है। பாபா சொல்கிறாங்க, செக் மட்டும் பண்ணுறீங்க, ஆனால் சேஞ்ச் பண்ணவே இல்லை அப்படின்னா மனம் உடந்து போயிடுவீங்க. அப்புறம் யோசிப்பீங்க, எனக்குள்ள இந்த குறை இருக்கிறது, பலகீனம் இருக்குது, எனக்கே தெரியல, நான் என்னை மாற்றிக்குவேனா இல்லையான்னு தெரியலை என்று மனம் உடைந்து போயிடுவீங்க செக் மட்டும் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா. ஆகையினால பாபா சொல்கிறார், செக் பண்ணுங்க மற்றும் தன்னை மாற்றியும் கொள்ளுங்கள், சேஞ்ச் பண்ணிக்கங்க. ஏன்னா நேரத்தின்படி கடமைகளை செய்யக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைத்து தான் தீரும். ஆகையால் சதா வெற்றியாளராக சிரேஷ்ட ஆத்மாகி தீவிரமான முயற்சியின் மூலமாக நம்பர் 1 வாருங்கள். स्लोगन, मन बुद्धि को कंट्रोल करने का अभ्यास हो तब सेकंड में विदेही बन सकेंगे। ஸ்லோகன், மனம் புத்தியை கட்டுப்படுத்துவதற்கான பயிற்சி இருக்கிறதென்றால் செகண்டில் விதேகியாக ஆக முடியும். ஓம் சாந்தி. இன்றைய நாளிற்கான அவ்யக்த தூண்டுதல். कभी भी कोई सेवा उदास करें, डगमग करें, हलचल में लाए तो वो सेवा नहीं। सेवा तो उड़ाने वाली है। பாபா சொல்கிறாங்க, ஏதாவது சேவையில் நமக்கு சோம்பேறித்தனம் வருது, இல்லை கவலை வருது, இல்லை அப் அண்ட் டவுன் ஆகிறோம், இல்லை சேவையில் நம்ம குழப்பத்தில் வர்றோம் அப்படின்னா அது சேவா கிடையாது. உண்மையான சேவா நம்ம செய்கிறோம் அப்படின்னா அந்த சேவையினால் நாம் பறந்துக்கிட்டே தான் இருப்போம். சதா பேகம்பர் கி பாட்ஷா பனானே வாலி ஹே சேவா. बेपरवाह बादशाह, बेहम्बुर के बादशाह, जिसके पीछे सफलता स्वयं आती है। சேவா அப்படின்னாலே கவலையற்ற ராஜ்யத்தினுடைய கவலையற்ற மகாராஜாவாக ஆக்கக்கூடியது சேவா. அப்போது கவலையற்ற மகாராஜாக்கள், கவலையற்ற ராஜ்யத்தினுடைய மகாராஜாக்கள் யாரோ அவங்களுக்கு பின்னாடி வெற்றிங்கிறது தானாகவே வரும். ஆப் சுகதாதா கி சுக்கு ஸ்வரூப் ஆத்மாயே ஹோ, सुख के सागर बाबा के बच्चे हो, சதா இசி ஸ்மிருதி மே ரஹனா. அப்போது சேவையில் எப்பொழுதுமே நம்ம பறக்கணும் அப்படின்னா பாபா ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுக்க சொல்கிறார். என்ன விஷயம்? நீங்கள் சுகத்தை கொடுக்கக்கூடிய வள்ளல் பாபாவனுடைய சுகஸ்வரூபமான ஆத்மா.
சுகக்கடல் பாபாவுனுடைய குழந்தை. இந்த ரெண்டு விஷயம் ஞாபகத்தில் இருந்ததுன்னா, ஞாபகம் வச்சு சேவா பண்ணோன்னா அந்த சேவையினால் நாம் பறந்துக்கிட்டே தான் இருப்போம். கவலையோ குழப்பத்துலேயோ வரமாட்டோம். ஓம் சாந்தி.